எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் இன்சொல், அதாவது இனிய வார்த்தைகளை பேசுவது. இந்த இனிய வார்த்தை பேசுறதும் நம்மளுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் அதுக்கு வந்து அவ்வளோ ஹைலைட் பண்ணி ஒரு டாபிக்கா பேச வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமே நம்ம எப்படி அது ரியாக்ட் பண்றோம், எப்படி வார்த்தைகளை வெளியில விடுறோம் அப்படின்றதுதான் முக்கியங்க. இதுக்காக தான் வழக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழக்கு எடுத்திருக்கதே பாத்தீங்கன்னா, அவங்க இந்த வார்த்தை சொன்னாங்க, நான் எப்படி அவங்கள வந்து டாலரேட் பண்றது அப்படின்னு எல்லாம் வந்துட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்கங்க. இந்த வார்த்தை அப்படின்றதுக்கு ரொம்ப வலிமை அதிகம். இதனாலதான் திருவள்ளுவர் ஒரு தனியா ஒரு அதிகாரமே வச்சு இனியவைகள் கூறுதல், இனியவை கூறல் அப்படின்னு ஒரு தனியா அதிகாரம் வச்சு அதுல இனிமையான விஷயம்லாம் எப்படி பேசணும், எந்த மாதிரி பண்ணணும், எந்த மாதிரி பேசினா அதெல்லாம் இன்சொல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரைஸே பண்ணி வச்சிருக்காங்கங்க. அந்த அளவுக்கு இன்சொல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பேசுறது எல்லாமே சில பேர் பாத்தீங்கன்னா மனசு ஃபுல்லா கெட்ட எண்ணத்தை வச்சுட்டு சிரிச்சபடியே அந்த விஷயத்த நம்ம தலையில சொல்லிட்டு நம்ம தலையில கட்டி விட்டுருவாங்க. ஆனா இன்சொல் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் வாயில இருந்து வர்ற சொல் ரொம்ப அன்பு கலந்ததாகவும் உண்மையாகவும், அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மேலோட்டமா அவங்களோட வஞ்சக புகழ்ச்சி மாதிரி அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறதுக்காக பேசாம உண்மையா மனசுல இருந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தையா இருந்துச்சுன்னா அததான் இன்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஆனா இந்த இன்சொல் அப்படின்றது பேசும்போது குட் மார்னிங் அப்படின்னு ஒரு ரிசப்ஷன்ல ஒருத்தவங்க நம்மள கிரீட் பண்றாங்கன்னு வச்சுப்போமே, அவங்க மூஞ்ச வந்துட்டு ரொம்ப சோகமா வச்சுக்கிட்டு எங்கேயோ விட்டத்தை பார்த்துட்டு குட் மார்னிங்னு நம்ம சொன்னா நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுங்க. அதுவே பளிச்சுன்னு ஒரு சிரிச்ச ஃபேஸோட ரொம்ப முகம் மலர்ந்து வணக்கம், காலை வணக்கம், இல்ல மாலை வணக்கம், இல்ல குட் மார்னிங் அப்படின்னு நம்ம கிரீட் பண்றாங்க அப்படின்னா அந்த முகம் மலர்ந்து சொல்லக்கூடிய இன்சொல், அதனால நம்ம மனம் மகிழ்ந்து ஈவன் நமக்கு அவங்க பழக்கமே இல்லாதவங்களா இருந்தா கூட அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த முகம் மலர்ந்து இனிமையா பேசுறதாலேயே பாத்தீங்கன்னா நம்மளோட மனது டக்குன்னு குளிர்ந்து நம்மளும் அதுக்கேத்த மாதிரி மேலான ஒரு பண்பை அவங்க கிட்ட வெளிப்படுத்துவோம். சோ இன்சொல் அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப பவர் அதிகங்க. இதனாலதான் முகத்தாலதான் எல்லாருமே வந்துட்டு பேசும்போது முகத்தை பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா முகம்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ரெஃப்ளெக்ஷன் மிரர். அது மூலயமாவே மத்தவங்களை ஈஸியா எடை போட முடியும், ஈஸியா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்ல முடியும். முகம் மலர அவங்க கண்ணை பார்த்து பேசும்போது இனிய சொற்களை சொல்லும் போது, அப்படி சொல்லும் போது அவங்கள அற வழியில நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு அதுவாதான் இருக்கும். எல்லார்கிட்டயுமே மூஞ்ச பார்த்து தாங்க நம்ம பேசணும். இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா கஷ்டமான ஒரு விஷயத்த நீங்க சொல்ல வரதா இருந்தா கூட அவங்க நேருக்கு நேர் பார்த்து லைட்டா முகத்தை மலர வச்சுட்டு நீங்க பேசும்போது அதோட வலி வந்து அவங்களுக்கு அதிகமா பாதிப்பு கொடுக்காது. சோ இன்சொல் வந்து அழகா பேசி எல்லார்ட்டையும் கனிவா பேசி பழகுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரெண்டா ஈஸியா ஆயிடுவாங்கங்க. அவங்களோட நட்புக்கு பஞ்சமே என்னைக்குமே வராது. அந்த அளவு எல்லாருக்குமே அவங்கள பிடிச்சு போக தான் இருக்கும். ஆனா இன்சொல் பேசணும் அப்படின்னா நம்மளுடைய படிப்போ இல்ல நம்ம அவங்களோட தாழ்ந்து போயிடுவோம் அப்படின்னா நில பேருக்கு வந்து அப்படி ஒரு நினைப்பு இருக்குங்க. அப்படிலாம் கிடையாது. அடக்கமான ஒரு பண்பும் இனிமையான பேச்சும் ஒருத்தரோட இயல்பே தவிர அது வந்துட்டு அவர்கள் வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு அணிகலனா இருக்க முடியுமே தவிர அதனால அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நான் ஒரு மேனேஜரா இருக்கேன், நான் என் கூட வேலை செய்யறவங்கள்ட்ட வந்து ஸ்ட்ரிக்டா தாங்க நடக்கணும். அப்ப போயிட்டு நான் ரொம்ப வந்து சாஃப்டா வச்சுட்டு இந்த வேலையை எனக்கு முடிச்சு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ண முடியாது. இப்படி பண்ணும்போது நான் ஆர்டர் பண்ணா மட்டும்தான் அந்த வேலைக்கு நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஸ்ட்ரிக்டாவும் அதே சேம் டைம்ல மூஞ்ச வந்து ஸ்மைலி ஃபேஸோட வச்சு இந்த விஷயத்த இன்னைக்கு செவன் ஓ கிளாக்குள்ள முடிச்சு தரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை ஃபோர் ஓ கிளாக்கே முடிஞ்சு உங்க கைக்கு வந்துருங்க. நீங்க பேசக்கூடிய விஷயத்தாலதான் எப்படி நீங்க பிஹேவ் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு மதிப்பும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட டேலண்ட்டையும் உங்ககிட்ட கரெக்டா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இது இல்லாம பாத்தீங்கன்னா இனிய சொற்களை பேசி வந்து பண்ணும்போது நான் ரொம்ப நல்ல இனிமையா பேசுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மட்டும் போதாதுங்க. அது வழியா நம்ம நல்ல வழி உலகத்துல என்னென்ன இருக்குன்னு காட்ட ஆரம்பிக்கணும். அப்பதான் நீங்க இனிமையா பேசுறதோட இது வந்து எஃபெக்ட் எல்லாருக்கும் தெரியும். நல்ல விஷயம் நீங்க பேச பேசதான் மத்தவங்களுக்கு அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிட்டே போகும். நீங்க பேசக்கூடிய பண்பு வந்து பாத்தீங்கன்னா இனிமையா நீங்க பேசும்போது மத்தவங்களுக்கும் அது நன்மையை கொடுத்து அவங்களோட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியும் அது போகும். அப்படி நெகட்டிவிட்டி போகும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு ஒற்றுமையான ஒரு பலத்தை கொடுக்கும். ஸோ நன்மை தரக்கூடிய விஷயத்த எல்லார்கிட்டையுமே இனிமையாகவும் நன்மை கூடிய கொடுக்கக்கூடிய விஷயமாவும் நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ரொம்ப நல்ல விஷயமாவே போகுங்க. அவங்க ஒருத்தருக்கு வாழும் போதும் சரி, அவங்க வாழ்ந்து மறைந்த பிறகும் சரி, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப புகழ கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் அவங்க நம்ம கிட்ட எப்படி பழகுனாங்க அப்படின்றதுதான். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ அவரை மாதிரி ஒரு நல்ல ஆள் நான் பார்த்தே இருக்க முடியாதுங்க, அவ்வளவு தன்மையான ஆள் அப்படின்னு இறந்ததுக்கு அப்புறம் பேசுவாங்க. அப்படி தன்மையான ஆளுன்றதை வந்துட்டு யாரு எப்ப பேசுவாங்க அப்படின்னா யாரு வந்து ரொம்ப தன்மையா மத்தவங்கள்ட்ட பேசுறாங்களோ அவங்கள மட்டும்தாங்க அப்படி பேசுவாங்க.
அச்சோச்சோ இந்த ஆளு இந்த ஆளு பயங்கரமா கத்துவாரு, இவர்கிட்டயே போக முடியாது, அவங்க கிட்ட எந்த பசங்க போனாலும் ரொம்ப அடி வாங்கிட்டு தான் வரும் அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு நெகட்டிவ் பேர் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு எந்த புகழுமே தராதுங்க. இருக்கும் போதும் சரி, இறந்த புறமும் சரி, நமக்கு புகழ்ன்றது நம்ம கிட்டயே வராது. சோ நீங்க பேசக்கூடிய இனிய சொற்கள், இனிய பண்பு, இது மட்டும்தாங்க உங்களுக்கு இறக்கும் போதும் சரி இருக்கும் போதும் சரி உங்களுக்கு பேரை வாங்கக்கூடிய ஒரே விஷயம். இனிய சொற்கள் பேசுறதால மத்தவங்களுக்கு மட்டும் இன்பம் கிடையாதுங்க. அதுக்கு மாறா பாத்தீங்கன்னா அது உங்களுக்கே இன்பத்தை பல மடங்கு கொடுக்கும். அந்த இனிய சொற்களை பேசும்போது பாத்தீங்கன்னா சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல விஷயத்தான் சொல்ல வருவாங்க, ஆனா அதுவே வந்து நெகட்டிவிட்டியோட சேர்த்து சொல்லுவாங்க. இந்த விஷயம் உனக்கு வந்து நல்லாதான் மார்க் எடுத்திருக்க, தொண்ணூத்தி ஆறு எடுத்திருக்க, நல்ல மார்க் தான், ஆனா இன்னும் கொஞ்சம் எடுத்து வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றதை விட, தொண்ணூத்தாறு எடுத்திருக்கியா, சூப்பர், இவ்வளவு அழகா உன்னால படிக்க முடியுதா, இன்னும் கொஞ்சோண்டு படிச்சிருந்தா ஃபுல் மார்க் எடுத்திருக்க முடியும்ல அப்படின்னு நீங்க அழகா சொன்னீங்கன்னா அந்த இனிமையான சொற்களை சேர்த்து போடும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் நல்லா மோட்டிவேட் கொடுக்கற மாதிரி இருக்கும். இதையே வந்துட்டு இந்த இனிய சொற்களை எப்படி பேசணும் அப்படின்ற திருவள்ளுவர் எப்படி ஈஸியா சொல்லியிருக்காருன்னா, ஒரு பழம் தட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம எந்த பழம் நல்ல பழம் கனிஞ்ச பழமா இருக்கோ அதை மட்டும் எடுத்து வச்சு நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடுறோமோ, அதே மாதிரி இனிமையான வார்த்தைகள் வந்து நிறைய இருக்குங்க தமிழ்ல. ஆனா இனிமையான வார்த்தைகளை வார்த்தைகளை மட்டும் சேர்ந்தெடுத்து தான் நம்ம பேச ஆரம்பிக்கணும். கடுமையான சொற்களை முடிஞ்ச வரைக்கும் பேசாம இருக்க பாத்துக்கணும். அது எப்படி சொல்றாருன்னா, கனி இருக்கும்போது ஏன் வந்து காயை போயிட்டு நீங்க தேடி எடுத்துட்டு போறீங்க, காயை விட்டுட்டு கனிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி நம்மளோட வாழ்க்கையில இனிமைய சொற்களை நம்ம சேர்த்து பேசும்போது, இன்சொற்களை பேசும்போது பாத்தீங்கன்னா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரமும் சரி, நம்ம மனநிலையும் சரி, நம்ம வாழ்க்கை முறையும் சரி, நம்மளோட பண்பும் சரி, எந்த அளவு உயர்ந்து வர்றத உங்களால கண்டிப்பா உணர முடியும். மீண்டும் வேற ஒரு டாபிக்கோட திரும்ப பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.